மோடி நேற்று பேசியிருந்தாரு. இந்த காட்சிகளை அகமதாபாத் வீட்டில் இருந்தவாறே மோடியுடைய தாயார் ஹீராபாய் பூரிப்போட பார்த்து கையெடுத்து கும்பிட்டுருக்காங்க. இந்த வீடியோவை நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. பிரதமர் மோடி அயோத்தியில ராமர் கோவில் கட்டுவதற்காக நேற்று அடிக்கல் நாட்டினார். இந்த நிகழ்வை அவருடைய தாய் ஹீராபென் அகமதாபாத்ல தன்னுடைய வீட்டில இருந்து பூரிப்போட டிவி மூலம் பார்த்திருக்காங்க. அவருடைய கைகளை கூப்பி வணங்கினவாறு கண்டு கழிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இரண்டாவது முறையா டெல்லியில மோடி பதவியேற்ற போது தன்னுடைய வீட்டில இருந்தே ஹீராபாய் கைத்தட்டி ரசிச்சாங்க. இது தொடர்பான ஒரு புகைப்படத்தை தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் பகிர்ந்திருக்காங்க. ஒவ்வொரு தாயின் தெய்வீக உணர்வு என்ற நெகிழ்ச்சியான கருத்தையும் பதிவிட்டிருக்காங்க.